குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே இருக்கும், ரெண்டையுமே தெளிவாக பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் ரிஷப ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் நீசமாகி வக்ரமாகி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீச்ச வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல புதன், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும் இணைவு. ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல நிறைய விஷயங்கள் அதாவது ரிஷபராசிக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கு. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல சூரியன் நான்காம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்வது அப்படிங்கிறது, ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் அமர்வது அப்படிங்கிறது நன்மை. கூடவே செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் அந்த சூரியனுக்கு கிடைக்கிறது, நான்காம் அதிபதிக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு ஃபேவரான ஒரு மாற்றங்களை கொடுக்கும். முக்கியமாக உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறது, நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயம், பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயம், சூரியன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விருத்திக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, இரண்டாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தி. இந்த மாதம் தான் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுது. உங்களுடைய ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுது. அது மேஜர் அட்வான்டேஜ் ரிஷபராசிக்கு. மூன்றாவதா பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதாவது மகர ராசி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் உச்சமடையுது. சுக்கிரன் உச்சமடைகிறது மட்டும் இல்லாமல் குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் இருக்கிறதுனால இங்கே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறதுனால குருவும் பலமடைகிறாரு, பதினொன்றாம் இடம் பலமடையுது, சுக்கிரன் பலமடைகிறார், உங்களுடைய ராசி பலமடையுது, உங்களுடைய ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் ராசியும் பலமடையுது. இதில் என்னென்ன ஒரு விஷயம், ஆறு எட்டு பலமடைகிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயமா படலை. ஆனால் ஒன்று பதினொன்று பலம் அடைகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இங்கே எது அதிகமாக பேசுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ஒன்றாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் தான் பரிவர்த்தனை. அப்போ லாபம், வெற்றி, ஜெயம், சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை, இப்படி என்னென்னவெல்லாம் உங்களுக்கு நல்ல ம மனநிலைமையை கொடுக்குதோ, என்னென்னவெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த பாவம் பலமடையுது சுக்கிரனுடைய நகர்வுனால. ஸோ இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு சூழல். இது எப்போ நடக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பயிற்சி ஆகுது. நான்காம் அதிபதி எட்டிலிருந்து படாதவாடு படுத்திருச்சு உங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். இப்போ அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாயினுடைய பார்வை கூடுதலாக குருவினுடைய பார்வையும் அந்த சூரியனுக்கு கிடைக்கிறது கூடுதல் நன்மை. அப்போது உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், உடல் ஆரோக்கியம், படிப்பு, தாயார், தந்தை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த சூரியன் உருவாக்கிடுவார். இந்த மாதம் முழுக்க சூரியன் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்க போறார். ரைட். தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தால் அது போன பதிவில் கிளியராக சொல்லியிருந்திருப்பேன். அந்த செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுதுங்க. ரெண்டாம் இடத்துலையும் வக்ரமாக தான் இருக்கிறார், ஆனால் நீச்சம் இல்லை. ஏழாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ். ஸோ அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டுல மறைஞ்ச புதன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. புதனும் ரிலீஸ் ஆயிட்டாரு. இரண்டு ஐந்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு நகர்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. புதனுக்கும் பாதிப்பு நீங்குது. இப்போ குடும்பமும் பூர்வ புண்ணியமும் பலமடையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிடலாம்.
அடுத்ததாக தை மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் குருவோட வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போது குருவும் பலமாகுது சுக்கிரனும் பலமாகுது அப்படின்னு எடுத்துக்கிடணும். தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் தை இருபத்தி ரெண்டு, அதை விட ஒரு நல்ல விஷயம் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது. பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி. ராசிக்குள்ள ஒரு கிரகம் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது நடக்குது ரிஷபத்துக்கு கூடுதல் அட்வான்டேஜ். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று பிப்ரவரி அன்னைக்கு புதன் பகவான் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு, அதாவது ஐந்தாம் அதிபதி பத்துக்கு போறார். மாத இறுதியில் நடந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வுங்க அது. புதன் பத்தாம் இடத்துல ரிஷபராசிக்கு இருந்துருச்சு அப்படின்னாவே வந்து அத்தனை விஷயங்கள்லையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அது புதனுக்கு. ஓ மாத இறுதியில் நடக்குது, இருந்தாலும் அது நன்மையே. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தீமை ஒன்றும் கிடையாது. ஒன்பதாம் இடமும் பாசிட்டிவ் தான் புதனுக்கு. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக என்னென்ன வேலைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி இது வரைக்கும் எட்டாம் பாவத்தில் இருந்தார். உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய தந்தைக்கும் நல்ல ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்திருக்கும். தாயாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்கும், தந்தைக்கும் மருத்துவ செலவுகளை கொடுத்துருந்துருக்கும். அதே போல் உங்களுடைய தாய் தந்தையருக்கிடையே அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது இல்லாமல் போயிருந்திருக்கும். ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. ஒருவேளை உங்களுடைய குழந்தைகள் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தது அப்படின்னா உங்களுடைய கணவன் உங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் நீங்க போகுது. நான்காம் அதிபதி ஒன்பதுல, அப்போ உங்களுடைய தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உங்களுடைய தந்தைக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். சரி, என்ன ஆனாலும் சரி, அவர் தான் நம்ம ஹஸ்பண்டு, அவங்ககிட்ட நம்ம ஒத்து தான் போகணும். சண்டைக்கு எதிர்த்து நின்னா பிரயோஜனம் இல்லை, குடும்ப நிம்மதி கெட்டு போயிடும், குழந்தையினுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும் நினச்சிட்டு தாயார் தந்தையினுடைய எல்லா விஷயங்களையும் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது காட்டுது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய சுய திறனை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். முதல்ல நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணாலும் இருந்துட்டு போங்க, சுயதொழில் செய்யுங்க, என்னன்னாலும் செய்யுங்க, சுய தொழிலை உங்களுடைய சுய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாகும். அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்லதொரு பொருளாதார முன்னேற்றத்தையும் தொழில் சார்ந்த ஜீவனம் சார்ந்த வளர்ச்சியையும் கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே போல் நிறைய நண்பர்களுக்கு அந்த உடல் ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நான்காம் அதிபதி உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம் எட்டில் மறைஞ்சிருக்கும் போது இருதயம் சார்ந்த பயம் இருந்திருக்கும், லைட்டாக கேஸ் பிடிச்சிருந்தாலே அது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு பயமெல்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு மனநிலைமைகள்லாம் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மனநிலைமையில் அந்த தேவையற்ற பயத்தில் ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவையற்ற பயத்திலிருந்து ரொம்ப தெளிஞ்சிருவீங்க. இப்போ முதல்ல கேஸ் பிடிச்சாலே ஹார்ட் அட்டாக்னு நினச்சவங்க ஹார்ட் அட்டாக் வந்தால் என்ன பண்ணும், இல்லை நார்மலாக கேஸ் ட்ரபிள்னால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுல கிளியர் ஆகிடுவீங்க. ஹார்ட் அட்டாக் வந்தால் இருதயம் மட்டும் வலிக்காது, சுண்டு விரல் வரைக்கும் அந்த வலி போகும் அப்படிங்கிறதையும், கேஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னா எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே மட்டும்தான் வலிக்கும் அப்படிங்கிறதையும் கிளியராக தெரிஞ்சுக்குவீங்க. அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்குவீங்க. தெரிஞ்சுக்கிறதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் அதை சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் அதை மனப்பூர்வமாக ஏற்றுட்டு அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கறதுக்கு உண்டான தெளிவு இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த விஷயங்களை சொல்கிறேன். அந்த தெளிவு, மன தெளிவு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான பாயிண்டாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குழந்தைகளுடைய படிப்பு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கும்போது, குழந்தைகள்னு இல்லை, யார் யாரெல்லாம் அந்த ஸ்டடீஸ் ஓரியன்டாக இருக்கீங்களோ, சொல்லிக் கொடுக்குறவங்களாகட்டும் படிக்கிறவங்களாகட்டும், அந்த கற்பித்தல் கற்றல் இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குண்டான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களை நம்பி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்குமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நல்ல விஷயங்களை அவங்க வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான தவிர்க்க முடியாத விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை நான்காம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்களுடைய உறவுகள் இருக்காங்க இல்லையா, சொந்த பந்தங்கள், ந நட்பு வட்டங்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இது இதற்கு முன்னாடி உங்கள் சொந்த பந்தங்களோ உங்கள் தாய் வழி உறவுகளோ கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கலாம். உங்களுடைய அட்வைஸாலேயோ உங்கள் ஃபினான்சியல் ஹெல்ப்புனாலேயோ இல்லது ஃபிசிக்கல் ஹெல்ப்புனாலேயோ உங்களுடைய உறவுகளுக்கு உங்களுக்கும் இருந்து வந்த பாண்டிங் நல்லபடியாக அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுடைய உதவியினால் உங்களுடைய உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு காலகட்டமாக இருக்குது. அவங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய பிரசன்ஸால் கம்மியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே அதிகமாக சொல்லுது அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதே போல் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்கிது, அதுக்காக கை கையில் காசு பணமெல்லாம் இருக்குது சாமி, நான் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் அந்த வீடு நிலம் அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய நிலை சரியில்லை, புதனுடைய நிலை சரியில்லை, அதுக்கு இதுக்கு உன்னுடைய தொடர்பு இருக்குது. இந்த மாதிரி எந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அந்த வீடு நிலம் சம்பந்தமான முயற்சிகள் அதற்குண்டான ஒரு உத்வேகத்தோடு செயல்படும் போது அதை வாங்கணும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போடும்போது இந்த தை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் மனதிற்கு பிடித்தாற் போல வீடோ நிலமோ அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகுது. ஆல்ரெடி இருக்கிற வீடு சார் நான் கொஞ்சம் மராமத்து பணிகள் செய்யணும், ஒரு கிளியர் பண்ணிக்கணும், கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கணும், இல்லை வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் என்ன தேவையோ என்ன நெசசரியோ அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக அது இருக்குமான்னு கேட்டால் கட்டாயமாக இருக்கும். இதற்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கும் கொஞ்சம் பாதிப்புல இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று சுத்தம் பண்ணும்போது ஏதாவது ஒன்று உடச்சிருப்பீங்க, ஏதாவது ஒன்று ஆயிருந்திருக்கும். அல்லது வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த வளர்ப்பு பிராணிகள், நாய், பூனை, மீன்கள், இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகளோ ஒரு மருத்துவ அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த விஷயங்கள்லேருந்து நிவர்த்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். மூன்றாவதாக வாகனம், டூ வீலரை விட ஃபோர் வீலர் ஃபோர் வீலர் வாங்கணும் அப்படின்ற அந்த விருப்பமெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? டிசம்பர் எண்டில் வாங்கலாம், ஜான்வரியில் வாங்கலாம் அப்படின்ற அந்த ஆக்சிலேஷன்லேயே இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு டூ வீலர் சாரி ஒரு ஃபோர் வீலர் செகண்ட்ஸ்லேயோ அல்லது சனியோட வீட்டில் இருக்கிறதுனால மேக்ஸிமம் ரிஷபம் செகண்ட்ஸில் வாங்குறது நல்லது. சூரியன் சனியோட வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி அம்சங்களில் பண்ணும்போது உங்களுக்கு அது சாதகமாக அமையும். ஏன்னா சூரியனுடைய நாலு குடியருடைய நட்சத்திரம் பன்னிரெண்டாம் இடத்துலையும் ராசியிலையும் இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடத்துலையும் நான்காம் இடத்துல இருக்குது. அதே போல் பத்தாம் இடத்துல எட்டாம் சாரி ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துலையும் இருக்குது. அப்போது அந்த சூரியனுடைய நட்சத்திரம் சனியினுடைய வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறத நம்ம கவனிக்கணும். இப்படி இருக்கும்போது புதுசு வாங்குறதை விட பழசு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன் நான். ஸோ அதை தான் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் புது வாகனம் வாங்குறதை காட்டிலும் கொஞ்சம் குறைவாக ஓடின வண்டிகளாக பார்த்து அதுக்குண்டான முறை, அதுக்குண்டான ஒரு விஷயங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணமும் நேரமும் மிச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் நல்ல ஒரு பொருளாகவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்றதுனால இவ்வளோ விஷயங்கள் கூடவே அந்த குருவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. இந்த செவ்வாய் சூரியனை பார்க்கறதுனால கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா அந்த அந்த வளர்ச்சி, அந்த பொறுப்பு வந்ததுக்கப்புறம் ஒரு நம்மளுக்குன்னு ஒரு இது இடம் பிளேஸ் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்குன்னு சொன்ன இல்லையா, அது கிடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தெனாவெட்டு ஆகிடும் நம்மளுக்கு. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை சூரியனுக்கு இருக்கு இல்லையா. அப்போது உங்களுடைய அதிகாரத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதிகாரத்தை என்ன சொல்கிறது, ஏய் நான் இவ்வளோ பெரிய ஆளாகும் கெத்தாக இருக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி வெளிப்படுத்திக்க வேண்டாம். சிம்பிளாகவே இருங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்திட்டு போங்க. அதை வச்சு மிரட்டுறதோ ஒரு நான் பெரிய ஆளுன்னு காட்டி அந்த வேலைகள்லாம் வேண்டாம். செவ்வாய் அந்த வேலையை செய்ய வைக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி மட்டும் கிடையாது, அவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் கூட. ஏழாம் அதிபதினா வெளியில் இருக்கிறவங்ககிட்ட என்னோட சுயம் என்ன அப்படிங்கிறத காட்டுற பாவம். ஆனால் பன்னெண்டாம் அதிபதி அதனால் ஏற்படக்கூடிய விரயங்களையும் சொல்லக்கூடிய பாவம். அப்போது நான் இப்படித்தான் அப்படித்தான் காட்டிட்டு அதனால் விரயத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும், செலவுகளையும் கொடுத்துரும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் வெளியில் என்ன என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ டெவலப் ஆனாலும் சரி, என்னென்ன விஷயங்கள் ஒரு சின்ன விஷயம் பாசிட்டிவ் நடந்தால் கூட வெளியில் சொல்லாதீங்க.
அவ்வளோதான். அதை காட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்து குருவினுடைய பார்வை. குரு அஷ்டமாதிபதிங்க. அஷ்டமாதிபதி சூரியனை பார்க்குது. இருந்தாலும் அவர் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால குருவினுடைய பார்வை சூரியனுக்கு ரொம்ப ஃபேவராக தான் இருக்கும், ஒரு பாதிப்பும் இல்லை. அப்போது உங்களுக்கு தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இத்தனை பலனை கொடுத்தாச்சு. அடுத்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி. இது வந்து வக்ர பயிற்சியாக இருக்குது. இப்போ வக்ர பயிற்சியாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் பிடிவாதமாக தான் இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னொரு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. ரிஷபராசி வாழ்க்கை துணையை அனுசரித்து போயே ஆகணும். அவங்க நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை அப்படிங்கிறத மனசார புரிஞ்சுக்கோங்க. அவங்க சொல்கிற இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு சரி சரி சரின்னு சொல்லி போட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க. இல்லை இதுதான் சரி இதுதான் தப்பு, நான் உங்கள்கிட்ட ஆர்குமெண்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா மூக்கறுபட்டுட்டு தான் வரணும். நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். அப்போது ரிஷபராசியில் பிறந்துட்டீங்க அப்படின்னாவே இந்த ஒரு காலகட்டம், அதாவது செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக வரைக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பக்கம் இதே சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஸோ செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக வரைக்கும் கவனம் வேணும். இப்போ என்ன பண்ணுவோம்னா, இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிறத தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தொன்று ஜனவரிக்கு மேலே நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் வேணும். உங்களுடைய வாழ்க்கை துணையை தனியாக தொலை தூரத்துக்கு அனுப்ப வேண்டாம். வாகன விபத்துக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்னதாக இருக்குமா பெருசாக இருக்குமா சுயஜாதகத்தை பொறுத்து அது மாறும். ஆனால் வா வாகன விபத்துக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் வக்ர செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு இடது கண்ணில் தூசுழுகிறது ஏதாவது ஒன்று ஆகும். அப்போ மேக்ஸிமம் ட்ராவலிங் பண்ணும்போது டூ வீலர்லாம் போகும்போது ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. கூலர்ஸ் போட்டுக்கோங்க, அது உங்களுக்கு சேஃபர் சைடாக இருக்கும். தூசி அதிகமாக இருக்கிற இடத்துலையும் கொஞ்சம் பாதுகாப்பாக நடந்துக்கிறது நல்லது. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு நண்பர்களாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்பது தான் நல்லது. நீங்களாக சில விஷயங்களை பேசி சண்டை கட்டாமல் இருந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ அதை கேட்டு பண்ணிங்கன்னா உங்களுடைய பழக்க வழக்கங்களில் இருந்த குறைகள் நீங்கும். தேவையற்ற பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை தேடி வரும்போது உங்கள் வாழ்க்கை துணை கரெக்டாக கண்டுபிடிச்சி இது இவருக்கு செட் ஆகும் ஆகாது அப்படிங்கிறது அப்போவே கட் பண்ணிவிடுவாங்க. தெரியாமல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பேச்சில் கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கிறது, கோபத்தை குறைச்சிக்கிறது, ஆக்ரோஷத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. இரண்டு ஐந்துக்கு அதிபதி மகரத்துக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம். எந்த விதமான தங்கு தடைகள் இருந்தாலும் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய மனதிற்கு என்ன பிடிக்கிறதோ அது நடக்கும். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் அமர்றது அப்படிங்கிறது வந்து தெய்வ அனுகூலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஆல்ரெடி அங்கே சூரியனும் இருக்கிறது நல்ல விஷயம். இப்போ புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஏற்படுறதுனால மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். அதே போல் வந்து இன்னும் சொல்ல போனோம்னா அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுமே உங்களுக்கு வேணுங்கிறத செய்யறதுக்கு உண்டான மனநிலைமையில இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுது. மூன்றாவதாக பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மூலமாக பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டாகும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கா கையில் காசு பணத்தை கொடுத்து நீங்கள் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்பாதிக்கிற காசு கூட உங்கள்கிட்ட கொடுத்து அழகு வைப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ புதனுடைய நகர்வு அப்படிங்கிறது வந்து ஏதாவது நெகட்டிவாக சார்னா ஒரு நெகட்டிவ் இல்லை, ஃபுல் பாசிட்டிவ். அதே போல் வந்து அந்த கேது ஐந்தாம் இடத்துல இருக்க, ரெண்டாம் இடத்துல கிரகம் எதுவும் இல்லை. ஆனால் புதன் வந்து இந்த மாத இறுதியில் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறார். அது வந்து அடுத்த மாதத்திற்குண்டான பலாபலன்களில் தான் அது வரும். இருந்தாலும் அந்த புதன் இரண்டு ஐந்துக்கு அதிபதி பத்தில் நிற்கிறது அப்படிங்கிறது வந்து அளப்பரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தை மாசி மாதம் இன்னுமே சிறப்பான மாதமாக உங்களுக்கு இருக்கும் ரிஷபத்திற்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அமைப்பு, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, தை மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான மீன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். குருவோட வீடு அது, அங்கே உச்சமடைகிறாரு. குரு ரிஷபத்தில் இருக்கு, சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. உங்களுடைய ராசி பலமடையுது. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே யாருமே உங்களை ஜெயிக்க முடியாது. எது தொட்டாலும் வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உண்டாகும். இந்த அஷ்டமச்சனி சரி, இந்த அது என்ன சொல்லுவாங்க சார், சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டம காலமாக இருக்குது, இல்லை எனக்கு தாராபலன் இந்த நட்சத்திரத்தில் இல்லை, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லலாம். எனக்கு அஷ்டமாதிபதியினுடைய தசை என்ன நடந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே சுக்கிரன் உச்சமடைகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் அத்துணை காரியங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் நடக்கும் நடக்கும் நடக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள் மூலமாக, பாலிய நண்பர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கும். அதே போல் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. உங்களுடைய முகமே தேஜஸ் ஆகிடும்.
இங்கே ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுங்களா? ரிஷபராசி அன்பர்களே, தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஆடம்பர செலவீனங்களை சரி செய்து கொள்ளுங்கள். தேவையில்லாத செலவுகளுக்குள்ளே போக வேண்டாம், தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே இறங்க வேண்டாம். ஆடம்பர செலவீனங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது பிரச்சனையில் போய் முடியும். கிடைக்கிற லாபத்தை, கிடை கிடைக்கிற வெற்றியை சந்தோஷமாக அனுபவிக்க கூட முடியாமல் போயிடும் ஆடம்பர செலவுகள்னால. உங்களை நீங்கள் மிடுக்காக காட்டிக்கணும், உங்களை பெரிய ஆளாக காட்டிக்கணும், பெரிய லெவலில் இருக்கிற மாதிரி காட்டிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் கொடுக்கும். அந்த எண்ணம் உங்களுக்கு அந்த மிடுக்கை தரவே தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இயல்பாக எப்படி இருக்கீங்களோ அதன்படி இருங்க. உங்களுக்கு கண்டிப்பான பெயர் புகழ் அந்தஸ்து, அந்த மிடுக்கு, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே நடக்கும். ஸோ அது கேரண்டியாக நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா ரிஷபத்திற்கு. அப்போ அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க, கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் மல்லிகைப்பூ கூட அதுக்கு அந்த பூவினுடைய பெயர் செண்பக மலர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செண்பக மலர் மகாலட்சுமிக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக ரிஷபத்திற்கு இருக்கும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.